Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, தேவன் விரும்பும் உபவாசம் எது? ஆம் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் விரும்புகிற உபவாசம் எது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு காரியங்கள் நடக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஆண்டவர் சமூகத்தில் ப்ரேயர் பண்ணுவோம். அதுக்கு பிறகு நடக்கலைன்னா உபவாசம் இருந்து ப்ரேயர் பண்ணுவோம், அப்படிதானே? அப்போ உபவாசத்தில் ஆண்டவர் விரும்புகிற உபவாசம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பைபிளில் ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நாங்கள் உபவாசம் பண்ணும்போது நீ நீர் நோக்காமல் இருக்கிறது என்ன? நாங்கள் எங்கள் ஆத்துமாவை ஒடுக்கும்போது நீர் அதை அறியாமல் இருக்கிறது என்ன என்கிறார்கள். இதோ நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளையெல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள். பாருங்க, சில டைம் வந்து நம்ம எவ்வளவுதான் உபவாசம் இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்காம தள்ளி போயிட்டே இருக்கும். நம்ம யோசிப்போம், ஏன் இவ்வளோ நம்ம உபவாசம் இருந்திருக்கோம், இவ்வளோ பண்ணியும் நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் எதுவுமே நடக்காம வாய்க்காம இருக்குதே அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம உபவாசம் கரெக்டாக இருக்கா, அது ஆண்டவருக்கு பிரியமானதா இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்க மறந்து போயிடும். அப்போ நம்ம உபவாசம் எப்படி இருக்கணும் அப்படின்லாம் நம்ம நிறைய டைம் யோசிப்போம் இல்லையா? நம்ம உபவாசத்தை ரெண்டு டைப்பாக நான் பிரிச்சிருக்கேன், ரெண்டு விதமான உபவாசம். அதுதான் நான் இப்போ பைபிளில் ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்தில் நம்ம படிக்கும்போது நம்ம உபவாசம் இருக்கிறோம். அந்த உபவாசம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு சைடு ஆண்டவருக்கு உபவாசம் இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து மாமிச இச்சையின்படி நடக்கிறோம். நம்ம நம்ம இஷ்டத்துக்கு செயல்களை செய்கிறோம், வேலையை செய்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் உபவாசமும் இருக்கிறோம். இது ஒரு விதமான உபவாசம். இப்படி நம்ம உபவாசம் இருக்கும்போது அந்த உபவாசம் சில டைம் என்ன பண்ணலாம், கேட்கப்படுவது இல்லை. நம்ம ஆனால் உபவாசம் இருந்துட்டு தான் இருப்போம்.
அப்போ இந்த உபவாசத்தை ஆண்டவர் என்ன செய்யலை, பிரியப்படலை. ஆண்டவருக்கு பிரியமான ஒரு உபவாசம் இருக்குது. அந்த உபவாசத்தில் ஆண்டவர் மிகவும் பிரியப்படுறாரு. அந்த உபவாசத்தின் மூலமாக நம்ம காரியங்கள் நிறைவேறும், வாய்க்கும். அந்த உபவாசம் சில டைம் வந்து உபவாசம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நல்லா வருத்தி உபவாசம் இருப்பாங்க. ஆனால் உபவாசம் இருந்தாலும் அவங்க மனசில் என்ன இருக்காது, பக்தி இருக்கும், பயபக்தி எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்க இச்சையின்படி நடந்துட்டு இருப்பாங்க. இது உபவாசம்தான். ஆனாலும் இதை விட ஆண்டவருக்கு ஒரு பிரியமான உபவாசமும் இருக்கு. நம்மளாம் என்ன பண்ணுவோன்னா, உபவாசம்ன உடனே என்ன செய்வாங்க, சிலவங்க சாப்பிடாம ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் உபவாசம்தான். ஆனாலும் பிரியமான உபவாசம். பிரியமான உபவாசம்னா நம்ம என்ன பண்ணணும்னா, பாவப்பட்ட, அதாவது வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு வஸ்திரம் கொடுக்கணும், உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்கணும், ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். இது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு உபவாசம்னே சொல்லுவேன். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்னு சொல்லி அந்த வசனமே இருக்கு பைபிளில். நம்ம வாழ்க்கையில நம்ம உபவாசம் இருக்கிறோம், ஜெபிக்கிறோம், சர்ச்சிலெல்லாம் போய் உபவாசம் இருக்கிறோம். ஆனால் ஏழைகளுக்கு இறங்குகிறோமான்னு பார்த்தா கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நம்ம பைபிளில் வந்து அதே ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரத்தில் ஏழாவது வசனத்தை நம்ம படிக்கும்போது, ப பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், பார்த்தீங்களா, பசி இல்லை இல்லாம் அதாவது இருக்கிறவங்களுக்கு நம்ம ஆகாரத்தை கொடுக்கணும். துறந்து சிறுமைப்பட்டவன் வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும், வீட்டில் அதாவது அவனுக்கு ரொம்ப எந்த ஒரு உதவியும் இல்லாதவனுக்கு வீட்டில் இடம் கொடுக்கறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், துணிமணிகள் இல்லாதவங்களுக்கு துணிகளை கொடுக்கிறதும், உன் மாம்சமானவன் உன்னை ஒழிக்காமல் இருந்து அல்லவோ எனக்கு உகந் உகந்த உபவாசம். ஆண்டவருக்கு உகந்த உபவாசம் என்னது? வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு வஸ்திரம் கொடுக்கணும், சிறுமைப்பட்டு இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், இன்னொன்று பசியோடு இருக்கிறவங்களுக்கு ஆகாரத்தை கொடுக்கணும். இது எக்ஸாம்பிளுக்காக தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக சொல்லணும்னா என்னென்னா, பாவப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணணும், அடுத்தவங்க மனசை காயப்படுத்தாமல் வாழணும். இதுதாங்க உபவாசம். இதுதான் உண்மையான உபவாசம், பிரியமான உபவாசம். உபவாசம் இருக்கிறோம் உபவாசம் இருக்கிறோன்னு சொல்லி நான் எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன். சிலவங்க வந்து உபவாசம் இருந்துட்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத சில காரியங்கள் மாமிசத்தின் மூலமாக நம்ம செய்யும்போது அந்த உபவாசம் இருந்தும் பிரயோஜனம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆண்டவர் வந்து பிரியப்படுகிற உபவாசம் தான் நம்ம இருக்கணும். அந்த உபவாசம், அதாவது இது ஒரு உபவாசம். இன்னொரு உபவாசம் என்னன்னா, ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, புதிய ஏற்பாட்டுல ஒருத்தங்க பிசாசு பிடிச்ச ஒரு மகனை துரத்துறதுக்காக ஒருத்தங்க கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அப்போ ஆண்டவர் சொல்கிறது என்னன்னா, இவனை வந்து என்னது உபவாசம் இருந்து தான் இந்த பிசாசை துரத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சத்ருவை ஜெயிக்கிறதுக்கும் நம்மளுக்கு உபவாசம் தேவை, நன்மை நமக்கு கிடைக்கவும் உபவாசம் தேவை. இது ஒரு வித உபவாசம். இது உபவாசத்தில் அல்லாமல் வேறு எந்தாலையும் இதை துரத்த முடியாதுன்னு சொல்கிறாரு. அப்போ நன்மை பெற்றுக்கொள்றதுக்கும் நம்ம என்ன செய்கிறோம்? உபவாசம் இருக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது தடைப்பட்ட காரியங்கள் நடக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, எத்தனையோ வருடங்கள் ஆகுது திருமண காரியங்கள் நடக்கலை, தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்புவதுண்டு. அப்போது இப்படி தடைப்பட்டு போய் இருக்கிற, நான் எக்ஸாம்பிளுக்கு திருமண காரியங்களை தான் சொல்லியிருக்கேன். ஒருவேளை கற்பத்தின் கனியாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் நாட்கள் தள்ளிக்கிட்டே போகலாம். இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா உபவாசம் இருக்கணும். அந்த உபவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? தேவனுக்கு பிரியமானதாக இருக்கணும். நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், உபவாசம் இருக்கிறீங்க, ஒரு டைம் சாப்பிடாம இருக்கிறீங்கன்னு வைங்களேன். அந்த டைம் யாருக்கும் மனசையும் காயப்படுத்தாமல் இருங்க. ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சுன்னா பண்ணுங்க. அந்த டைமில் இல்லைங்க, நீங்கள் அதை நடைமுறைக்கு கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களை அறியாமே இந்த ஹெல்ப் மென்டாலிட்டி வந்துடும். ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது ஹெல்ப் மென்டாலிட்டி நமக்கு வந்துடும். அப்போது இதுதான் ஆண்டவருக்கு பிரியமான உபவாசம். ஓடி ஓடி போய் ப்ரேயர் பண்ணி, ஓடி ஓடி போய் உபவாச ப்ரேயரில் கலந்துக்கிட்டு நம்ம மனசில் வந்து ஒரு வஞ்சகத்தோட, ஒரு பொறாமையோட, ஒரு நல்ல சிந்தனை இல்லாமல் இருந்தோன்னா கண்டிப்பாக அந்த உபவாசத்துக்கு பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லுவேன். நம்ம ஆயிரம் நேரம் சாப்பிடாம இருந்தாலும் நம்ம மனசு பரிசுத்தமாக இருக்கணும், நம்ம செயல் பரிசுத்தமாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு உதவணுங்கிற ஒரு நன்மை, இந்த நல்ல மனசு இருக்கணும். இது இப்படி இருந்தால் தான் அந்த உபவாசம் என்ன செய்யும், கிரியை பண்ண முடியும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? இப்போ உன் உபவாசம்னா என்னன்னு தெரியும், பிரியமான உபவாசம்னா என்னன்னு தெரியும். ஓகேவா? இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாம். அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள், போராட்டங்கள் அனைத்தையும் அப்பா நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. அவங்க வாழ்க்கையில் தடைப்பட்ட இருக்கிற காரியங்கள் அப்பா, உபவாசம்னா என்னன்னு தெரியாமல் இருந்து அப்பா உபவாசிச்ச ஆண்டவரே, இப்பொழுது ஆண்டவரே அப்போ உங்களுக்கு பிரியமான உபவாசம் என்ன அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கற்று தந்திருக்கீங்கப்பா. அதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா இப்பொழுதும் தடைப்பட்ட ஒவ்வொரு காரியமும் அப்பா நீங்கள் அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா.
உண்மையான உத்தமத்தோடு அப்பா உங்களை தேடுகிறவர்கள் அப்பா இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் இங்கு அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே, அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழிநடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க உண்மையா உபவாசம் இருந்து ஆண்டவற்றை உங்க காரியங்களை தெரியப்படுத்தும் போது அந்த காரியத்துல ஒரு அற்புதத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.